ரயில்வே ஊழியர்களுக்கு தபால் வாக்கு செலுத்தும் வசதியை வழங்கக் கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ரயில்வே ஊழியர்களுக்கும் தபால் வாக்கு செலுத்தும் வசதியை வழங்கக் கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள் பதிலளிக்க தேர்தல் ஆணையம் மற்றும் தெற்கு ரயில்வேவுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஜனனி, மக்களவை தேர்தலில் ராணுவம், துணை ராணுவ படை வீரர்கள், தேர்தல் பணியில் ஈடுபடுத்தக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஊடகத்தினர், உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க ஏதுவாக தபால் வாக்கானது செலுத்த அனுமதி அளிக்கப்படுகிறது. இதில் ரயில்வே தொழிலாளர்கள் சேர்க்கப்படவில்லை என்றும் அவர்களையும் சேர்க்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி மதுரை கோட்டத்தில் கண்காணிப்பாளராக பணியாற்றக்கூடிய ராம்குமார் என்பவர் தான் Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்கிறார். அவர் தாக்கல் செய்துள்ள அந்த மனுவில் கூறுவது என்னவென்றால், கேரளாவில் ரயில்வே துறையினருக்கும் தபால் வாக்கு செலுத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழகத்தில் வாக்குரிமை மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ரயில் ஓட்டுநர்கள், ரயில் நிலைய அதிகாரிகள், பயண சீட்டு பரிசோதகர்கள் மற்றும் வாக்கு செலுத்த விடுப்பு எடுக்க இயலாது எனவும், கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ரயில்வே துறை ஊழியர்கள் தபால் வாக்கு அளிக்க அனுமதிக்கப்பட்டதால் மக்களவை தேர்தலிலும் தபால் வாக்கு அளிக்க அனுமதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி தேர்தல் ஆணையத்திற்கு மனு அளித்ததாகவும், ஆனால் அந்த மனு மீது எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் குறிப்பிடுகிறார். இந்த வழக்கானதுதான் இன்றைய தினம் தலைமை நீதியரசர் கங்கபூர்வாலா மற்றும் நீதியரசர் சத்யநாராயண பிரசாத் அடங்கிய அமர்வில் இன்றைய தினம் விசாரணைக்கும் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது தேர்தல் ஆணையம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் நிரஞ்சன் கோபால் ராஜகோபால் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது அந்த தபால் வாக்குப்பதிவுக்கு அனுமதி அளிப்பது தொடர்பாக தெற்கு ரயில்வே நிர்வாகத்துக்கு கடிதம் அனுப்பியதாகவும் அதற்கு ரயில்வே நிர்வாகம் தரப்பில் எந்தவிதமான ஒரு பதிலும் அளிக்கப்படவில்லை என்று தேர்தல் ஆணையம் சார்பில் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தபால் வாக்கு பதிவு செய்ய விண்ணப்பிக்க மார்ச் 25ஆம் தேதி வரை கடைசி நாள் என்பதால் இனிமேல் அனுமதிக்க இயலாது என்ற ஒரு விளக்கமும் அளித்தார். இதையடுத்து ரயில்வே துறை சார்பில் தவறு என தெரிவித்த நீதியரசர்கள் மனுவுக்கு ஏப்ரல் 10ஆம் தேதிக்குள் பதிலளிக்கும்படி தேர்தல் ஆணையத்திற்கும் தெற்கு ரயில்வேவுக்கும் உத்தரவிட்டு வழக்கு விசாரணையுமே அன்றைய தினத்திற்கு தள்ளி வைத்துள்ளார்கள்.
மகேஸ்வரி, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.